Hi friends, welcome back to my channel. என்னடா மினரல் வாட்டர் கேனை மேலே அறுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்னு பார்க்கிங்களா? இதுக்கு ஒரு ஆப்ரேஷனை மேலே பார்த்துட்டு சைடில் கேப்பை போட்டு எம்சியில் வச்சு ஒட்டிட்டு, இங்கே பாருடா இது ஒரு FISH TANK setup அப்படின்னு சொல்கிறாரு எங்கள் வீட்டில் உள்ளவர். இதில் எப்படிப்பா மீனை போட்டு வளர்ப்பீங்கன்னு கேட்டால், இதில் கொஞ்சம் கல்லுப்பை போட்டு பாக்டீரியாலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்தை ஒரு 5-6 சொட்டு ஊற்றுனா போதும்னு சொன்னாங்க. சரி, இதை ஊற்றுனக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், வெயிட் பண்ணணுமாவாம். எது வரைக்கும்னா அந்த கல் உப்பு கரைஞ்சி அந்த மருந்தோட ப்ளூ கலரு சுத்தமாக தெரியாத அளவுக்கு வெயிட் பண்ணணுமாமா. அப்பாடா மீனை உள்ளே விட போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த வாண்டு அப்பா மீனை என்கிட்ட கொடுங்க என்கிட்ட கொடுங்கன்னு வாங்கிட்டான். ஒரு வழி அவன்கிட்ட இருந்து வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக மீனை உள்ளே விட்டுட்டாங்க. இப்போ அவங்க உள்ளே விடுற மீன் பேர் கப்பீஸுங்க. 2 பேர் கப்பீஸை உள்ளே விட்டுருக்காங்க. அது போக இந்த டேங்க் க்ளீனாக இருக்கிறதுக்காக 2 டேங்க் க்ளீனரை உள்ளே விட்டுருக்காங்க. ஒரு வழியாக மீன் எல்லாம் இவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி உள்ளே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இவன் அப்படி விட மாட்டேக்கான், எட்டி எட்டி பார்க்குறானே. இது நாங்கள் வீட்டிலே க்ரோ பண்ண ஃபாக்ஸ் ஸ்டைல். ஆக்சிஜன் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி உள்ளே போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங் this video.
We'll see in next video. Bye bye.